என்னாச்சுமா? ஒன்றும் இல்லடி, நீ நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. அப்படியா? நான் எந்த வீட்டு வேலையும் செய்யலைன்னு என்னை திட்டிகிட்டே கிடப்ப. இதுக்கு மேலே உன்னை திட்ட மாட்டேன், போதுமா? நிஜமா? நிஜமாடி. கிளம்பும் போது மாமா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாரு. யாரு? உங்க அண்ணனா? ஆமாடி. என்ன சொன்னார் அப்படி? உன் பொண்ணை நீ நல்லா வளர்த்துருக்க அப்படின்னு சொன்னாரு. பாரா, நீ ஒன்றும் என்னை வளர்க்கலப்பா, நானாக தான் வளர்ந்தேன். அப்படியே உன்னை அடிச்சேனா பாரு. என்னைக்கும் இந்த மாதிரி நீ சந்தோஷமா இருக்கணும்டி. இது என் கையில இல்லையே, மேல இருக்க கடவுள் கையில இருக்கு. ஏதாவது ஒன்று சொன்னா இப்படியே ஏட்டி இப்படியா பேசிக்கிட்டே இரு. ஒவ்வொரு வீட்டுல நீ எப்படி இருப்ப? அது போனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாமா? இப்ப எதுக்கு அதையே பேசி நீ நினைச்சுக்கிட்டு இருக்க? அப்புறம் என்னை மன்னிச்சிருடி. இது எதுக்கு? நான் உன்னை தப்பா நினைச்சதுக்கு. அதான் ஆல்ரெடி மன்னிப்பு கேட்டுட்டியே. இல்ல பிரீத்தி, தப்பா நினைச்சு ரொம்ப மோசமா பேசிட்டேன். பரவாயில்ல விடுமா, நீ தானே, எனக்கு ஒன்றும் ஆகல. சரி பிரீத்தி, உனக்கு யார் மேலேயும் லவ் வந்தது இல்லையா? ஏன் வந்திருக்கே. அப்படியா? யார் அது? சொன்னா நம்ப மாட்டேன், சொல்லிடி பாப்போம். ஆக்டர் விஜய் இருக்கார்ல, அவரைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் மேல எனக்கு லவ் வந்துச்சு தெரியுமா? மண்டையை உடைக்க போறேன் பாரு. என்னம்மா நீ நீ தானே சொன்ன யார் மேல லவ் வந்துச்சுன்னு சொல்லுன்னு, இப்ப இப்படி சொல்ற? அதுக்குன்னு ஆக்டர் விஜய் மேல வரதெல்லாம் ஒரு லவ்வா? நெசமாமா பிடிக்கும், நான் பிடிக்கும், அப்படி பிடிக்கும். அவர் படமெல்லாம் ஒன்று விடாம பார்த்துருவேன் தெரியுமா? அப்புறம் அவரோட டான்ஸு டெய்லி வந்து வீட்டில் பாட்டை போட்டு விட்டு ஆடுவேனே. ஆமா, ஸ்பீக்கரை லவுடாக வச்சுக்கிட்டு டிங்கி டிங்குன்னு ஆடிக்கிட்டு இருப்பேன் பாத்தியா? அதுதான் அவர் மேலே உள்ள அவ்வளோ லவ்னால தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அடியே, அவனுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்க இருக்குடி. இருந்துட்டு போட்டும், ஏன் லவ் அவரை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலையே. அவர் பாட்டுக்கு அவர் லைஃப்பை வாழட்டும், நான் பாட்டுக்கு ஓரமாக லவ் பண்ணிட்டு போறேன். அடிச்சேன்னு வெய்யே, அவ்வளோதான். நீனு லவ் பண்ணியா லவ் பண்ணியான்னு கேட்குற. சரி யாருன்னு சொன்னா நீ எப்படி பேசுற? அப்புறம் எதுக்கு என்கிட்ட நல்ல பிள்ளையாட்டம் வந்து லவ் பண்ணியான்னு கேட்குற? ஏதாவது இருந்தா சரி பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாமேன்னு கேட்டா ஒரேடியா பண்ணிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் எதுவும் இல்லை, சத்தியமா சொல்றேன். நீ பார்க்குற மாப்பிள்ளையை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், போதுமா? ஏண்டி அம்புட்டு நல்ல விளையாடி நீனு? எனக்கு தெரியலப்பா, எனக்கு அந்த மாதிரி யாரையும் பார்த்து தோணலை. முரளி அத்தா மாதிரி ஒரு பையனை பாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அதுக்கு நான் எங்கடி போறது? அப்ப பேசான்னு இரு. எப்ப எனக்கு பிறந்தவன் வரானோ அப்ப நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரியா? ஏண்டி எனக்கும் வயசு கூடிக்கிட்டே போகுதுல்ல, உன்னைய ஒரு நல்ல பையனா பார்த்து பிடிச்சி கொடுத்துட்டேனா அத்தோட என் கடமை முடிஞ்சுது. பேசாண்டு அக்கடான்னு படுத்திருப்ப, அதானே? எப்பதான் நீ இந்த டைலாக்கை விட போற? இங்க பாருமா, நீ அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போயிருவேலாம் நினைக்காத. நீ எனக்கு பார்க்குற மாப்பிள்ளை நம்ம வீட்டோட இருக்கணும். என்னடி இப்படி சொல்ற? வேற என்னம்மா சொல்ல சொல்ற? வயசான காலத்துல உன்னை இங்க தனியா விட்டுட்டு நான் மட்டும் என் ஹஸ்பண்டோட ஜாலியா இருக்கணுமா? அதெல்லாம் முடியாது. நான் உன் கூட தான் இருப்பேன். ஆளையும் மண்டையும் பாரு. நானே உனக்கு எப்படா கல்யாணம் ஆகும் உன்னை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஃப்ரீயா இருக்கலான்னு பார்த்தா நீ பாட்டுக்கு உன் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வந்துட்டு இங்கே உட்காந்துருப்பியா? காலம் முழுக்க உனக்கு வடிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கணும், சம்பளம் வாங்காத வேலைக்காரி மாதிரி.
அடிப்பாவி, நான் கூட என் மேலே இருக்கிற அக்கறையில தான் மாப்பிள்ளை பார்க்குறியோன்னு நினச்சிட்டேன். இப்போதானே தெரியுது. என்ன தெரியுது? நீ ஜாலியாக இருக்கிறதுக்கு தான் என்னைய துரத்தலான்னு பார்க்குறியா? இங்கே பாரு போனா, நீ நினைக்காது சத்தியமாக நடக்காது. நான் கல்யாணம் ஆகிட்டு நான் இங்கே வர மாதிரி மாப்பிள்ளை இருக்கிறதா பார்த்து தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நான் மாப்பிள்ளை வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு அவங்க ஏதாவது ஒன்று சொல்ல, நான் ஏதாவது ஒன்று சொல்ல, அதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாது. என்ன புரிஞ்சுதா? அப்படிப்பட்ட மாப்பிள்ளையா பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருந்தால் சரி. அப்படி இல்லையா நான் கல்யாணம் பண்ணிக்காமே உன் கூடவே கடைசி வரைக்கும் இருப்பேன். உனக்கு ஓகேவா? என்னாலலாம் முடியாதுப்பா. காலை முழுசுக்கு உனக்கு படிவனை செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா? செய்யுமா, உன் பொண்ணு தானே. அடி போடி. நாளைக்கு உன் மாமா வருவார், அவர்கிட்ட நீ இந்த மாதிரி சொல்லு. அவ்வளோதானேம்மா, சொல்லிட்டா போச்சு. கண்டிப்பாக எனக்கு ஏற்ற மாப்பிள்ளை எங்கேயாவது ஒரு மூலையில் உட்காந்துருப்பான், என்னைய தேடி வருவான். அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். இப்படியே கனவு கண்டுக்கிட்டே இரு, எனக்கு தூக்கம் வருது. சரிம்மா, நீ போய் தூங்கு. நாளைக்கு ஆஃபீஸ் இருக்கு, சீக்கிரம் எந்திரிக்கணும். அலாரம் வச்சு விடு. எத்தனை அலாரம் வச்சாலும் நீ எந்திரிக்க மாட்டே. நான் வந்து எழுப்புனாதான் எந்திரிப்பேன். அதை தான் சொன்னேன். சீக்கிரமாக வந்து எழுப்பிடு என்ன? ம் சரிடி. சரி, நல்லா படுத்து தூங்கு. ஆ சரிம்மா. எனக்கு ஒருத்தர் மேலே லவ் வந்துச்சுமா, அதை நான் உன்கிட்ட சொல்லலை, இப்போ சொல்கிறேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே முரளி மாமானா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவருக்கு கீதா அக்காவை தான் ரொம்ப பிடிக்கும். அப்போவே நான் நினச்சேன் இது வேலைக்கு ஆகாதுன்னு. அவருக்காக தான் இந்த ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். அவருக்கு கல்யாணம் ஆயிருக்காது, கண்டிப்பாக நம்ம லவ்வை சொல்லி அவரை ஏற்றுக்க வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் நான் இந்த ஊருக்கே வந்தேன். ஆனால் வந்த நாள் எனக்கு பெரிய அதிர்ச்சி, அவருக்கும் கீதா அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. ஆனால் இப்போ எனக்கு கீதா அக்காவே ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு தான் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சேன். கடைசி வரைக்கும் நான் மாமாவை லவ் பண்ணதை யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு தான் உன்கிட்ட சொல்லலாமா. நான் லவ் பண்ண பையன் என் மாமா என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத நான் தூரத்துல இருந்து பார்த்தா மட்டும் போதுமா. இதுக்கப்புறம் எனக்குன்னு பிறந்தவர் யாரோ அவரை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதான். எனக்கு மாமாவை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்காக எவ்வளோக்குள்ள வேலையை பார்க்குறாரு. என்னால் அவருக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியல. அதை நினைக்கும் போது தான் வருத்தமா இருக்கு. நான் செய்கிறேங்கிறேன், இவர் வேணவே வேணாங்கிறாரு. என்னதான் நான் பண்றது? இவருக்கு வேலை செஞ்சு பழக்கமும் இல்லை. சொல்ற பேச்சே கேட்காம இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா என்னதான் நானும் பண்ணட்டும். இந்த வராரு.
என்ன தேனு, ஏதாவது பசிக்குதா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
என்ன ஏன் எந்திரிச்சு உட்காந்துருக்க?
இப்போ என்னை என்ன பண்ண சொல்றிய? படுத்துக்கிட்டே இருக்கணுமா நான்?
ஏண்டி இப்படி கோவப்படுற?
இன்னும் என்ன மாமா, நானும் சொல்கிறேன் நான் வேலை பார்க்குறேன்னு. வேணான்னு வீட்டை மாப்பு போட்டு அம்புட்டு தொட தொடக்கிறிய. நான் வீட்டில் தானே இருக்கேன், என்ன உட்கார வச்சுட்டு இவ்வளோ கஷ்டப்படுறிய?
இங்க பாரு தேனு, எனக்கு இதுல கஷ்டமே இல்லை.
யாரு சொன்னா? துடைக்கும் போது தான் நான் எட்டி வெளியில் வந்து பார்த்தேனே. நீங்கள் முதுகு வலிக்குதுன்னு இப்படி திரும்புறதும் அப்படி திரும்புறதும் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்படி மெனக்கெட்டு எதுக்கு பண்ணுறீங்க?
ம், இப்பதான் தெரியுது.
என்ன
உன்னை ரூமை விட்டு வெளியில வராதடின்னு சொன்னேன், நீ என் புருஷன் பேச்சை கேட்க மாட்டேன்டிங்கிற.
ஆமாம் போங்க, என் சமாதானப்படுத்துறதுக்கு ஏதாவது பேசிகிட்டு இருப்பிய. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
இங்கே பாரு தேனு, நீ எனக்காக உன் வீட்டெல்லாம் விட்டுட்டு வந்துட்டு இவ்வளோ வேலை பார்க்குற. இத்தனைக்கும் எங்கள் அம்மா அவ்வளோ மோசமாக பேசுகிறாங்க, அதையும் சகிச்சுக்கிட்டு எனக்காக தானே இருக்க. உனக்காக நான் இதை கூட பண்ணலன்னா எப்படி?
அதுக்காக இவ்வளோ கஷ்டப்படணுமா?
அம்மாடி, நான் ஒன்றும் உனக்காக ஒன்றும் கஷ்டப்படலப்பா, எனக்கு ஒரு பாப்பா வேணுன்றதுக்காக கஷ்டப்படுறேன்.
Fraud fraud.
என்ன என்னடி, ஹஸ்பண்ட் சொன்னா ஒன்று ஒன்று மூணு.
ம் ம் சரி, மாப்பெல்லாம் போட்டு ஒழுங்கா தொடச்சியலா?
கண்ணாடி மாதிரி தொடச்சிருக்கேன். நீ தட்டில் கூட சோறு போட்டு திங்க வேணாம், தரையிலே சோறு போட்டு திங்கலாம். அந்த அளவுக்கு பல பலன்னு தொடச்சிருக்கேன்.
அது சரி. ஏன் மாமா, என்னன்னா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா?
சொல்லு தேனு. உன்னை தான் பிடிக்கும், உன்னை தான் பிடிக்கும், உன்னை மட்டும்தான் பிடிக்கும்.
நினச்சேன்,
என்னடி
விஜய் சேதுபதி படம் பார்த்துட்டு டைலாக் இன்னும் உடலையேன்னு நினச்சேன்.
நல்லா இருக்குல்ல?
நல்லா தான் இருக்கு. அதுக்காக அடுத்தவங்க பேசின டைலாக்லாம் திருடக்கூடாது மாமா.
அது சரி சரி, இப்போ உனக்கு பசிக்குதா?
இல்லை, பசிக்கல.
பரவாயில்ல, கொஞ்சமாக நான் எடுத்துகிட்டு வரேன், சாப்பிடுவேன்.
வேண்டாம் மாமா.
அப்புறம் கையில் அம்மா எல்லாரும் வந்துடுவாங்க, உன்னால் சாப்பிடவே முடியாது. நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டுமா?
சரிங்க மாமா. அப்புறம் மாமா ஒரு விஷயம் கேட்கணும்.
என்ன தேனு?
இல்லை, கையெல்லாம் வந்துட்டானா அதுக்கப்புறம் வேலை ஹெவியாக இருக்குமே, அத்தை ஒருத்தியால் எப்படி பார்க்க முடியும்? நானும் போய்.
இந்த பேச்சுக்கே இடம் இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் தான், டென் டேஸில் நம்மளுக்கு என்ன ரிசல்ட்டுங்கிறது தெரிஞ்சிடும். நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தால் அதுவே எனக்கு போதும் தேனு.
ஏன் மாமா, டென் டேஸ்க்கு அப்புறம் நல்ல ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் நான் வேலை பார்க்கலாமா?
அதுக்கப்புறம் தான் நீ இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஷோ, என்னை எப்போ தான் மாமா வேலை பார்க்க விடுவீங்க?
குழந்த பிறந்துட்டு குழந்தைய என் கையில் கொடுத்துரு, அதுக்கப்புறம் நீ போய் வேலையை பார்த்து எனக்கு சமைச்சு கொடுப்பியான்.
அட பாவி, குழந்தைய நீ வச்சுக்கிட்டு அமைதியாக இருப்பியான், அப்போ பச்சை உடம்புக்காரி என்னைய போய் வேலை வாங்க சொல்லுவியா?
ஏன்டி? அப்புறம் என்ன, நீ தான் எப்போ வேலை பார்க்கணும் வேலை பார்க்கணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கியே, அப்புறம் உன்கிட்ட என்னத்த சொல்ல?
நான்லாம் பார்க்க மாட்டேன்ப்பா. பாப்பாவை கையில் வச்சுக்கிட்டு உங்களை தான் வேலை வாங்குவேன்.
ஓ அப்படிங்களா மேடம், அதையும் பார்த்துருவோம். பாப்பாவா பிறந்தா அப்பா மேலே தான் பாசம் அதிகம் தெரியும்ல.
ஓ அப்படியா? அப்போ தம்பி பாப்பா தான் வேணும்.
தம்பியா இருந்தாலும் என்னைய டாடான்னு கூப்பிட்டு என் மேலே பாசமாக இருப்பான்.
ஆக மொத்தத்தில் நான் வேண்டாம், உங்களுக்கு பாப்பாவும் தம்பியும் இருந்தால் மட்டும் போதுமோ?
அப்படி சொல்லுவேனாடி செல்லக்குட்டி, நீ தான் முதல்ல.
ம், நான் கேட்கவும் சொல்கிறீங்க, கேட்கலனா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என்ன ஒன்று, இப்போ நீ பியூட்டியா இருக்க, குழந்தை பெற்றதுக்கு அப்புறமேட்டு நீ தான் ஆன்ட்டி ஆயிடுவியே.
என்ன? ஆ, அட பாவி, நாங்கள் மட்டும் ஆன்ட்டி ஆகிடுவோம், நீங்கள் அப்படியே இளமையோட இருப்பீங்களோ?
எங்களுக்கு என்ன, நாங்கள் என்றும் இளமையா இருப்போம்.
அது சரி. ஏமாம்மா உங்களுக்கு இந்த ரெண்டாவது கல்யாணம் பற்றிலாம் என்னது?
ஆ நீ சம்மதிச்சா?
அடிங்க,
சும்மா சொன்னேன்டி.
என்னைய விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிடுவீங்களா நீங்கள்?
அதான் நீ விட மாட்டியே.
உங்களை கொல்ல போகிறேன் பாருங்க.
சத்தியமா நான் பண்ண மாட்டேன். நீ இப்போ சாப்பிடு, சாப்பாடை நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன் என்ன?
ஆ சரிங்க மாமா. ஆன்ட்டி ஆயிடுவாங்களாமா ஆன்ட்டி. பேச்சை பாரு. என்றைக்கும் இதே மாதிரி என் மேலே நீங்கள் பாசமாக இருந்தா அதுவே போதும் மாமா. இப்போல்லாம் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குது தெரியுமா? I love you, I love you so much.
தேடி பொன் வண்டோடும் மலர் தேடி என் வாழ்வில் நீ வந்தது விதியானால் நீ எந்தன் உயிரன்றோ.
இந்த கீதா ஹூக்கு எடுத்துட்டேன். இந்த கீதா ஏன் உம்முன்னு ஆயிட்ட?
என்ன என்ன அத்தான் இந்த ஊக்கெல்லாம் மட்டும் கரெக்டாக எடுக்க தெரியுது. அந்த அம்மா அவ்வளோ இவ்வளோ காசு வச்சு ஏமாத்துறாங்க, அது உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியலையோ?
அது
சும்மா இருங்க, பேசாதிய. எவனாவது ரெண்டு முழம் பூவுக்கு இரநூறுவா காசு கொடுப்பானா? நீங்கள் தான் இப்படி இருக்கீங்க, ஏன் தான் இப்படி இருக்கீங்க? ச்சே, இந்நேரம் நான் பேசுகிறேன்னா அந்த அம்மா இரநூறுவா வாங்கிட்டு விட்ருக்கோம். எனக்கு எவ்வளோ கோவம் வருது தெரியுமா? இப்படி தான் எல்லாத்துக்கிட்டையும் பணத்தை கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்களா?
இல்லை இல்லை கீதா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
இப்போ சொல்லுங்கள், எதுக்காக இரநூறுவா கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தீங்க?
அச்சோ, சரி சிரிச்சுக்கிட்டு இருக்காளே மறந்துட்டான்னு பார்த்தா திரும்பி அதுலேயே வந்து நிற்கிறாளேவ.
இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா? நீங்கள் சொல்கிற வரைக்கும் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
இல்லை கீதா.
எனக்கு தேவையானது பதில். எதுக்காக இரநூறுவா கொடுக்க ரெடியாக இருந்தீங்க? அதுக்கப்புறம் அந்த அம்மா தம்பி வேணாமாப்பான்னு கேட்டுச்சு. இங்கேயே வச்சு கேட்டிருப்பேன். சரி வீட்டுக்கு வரட்டும்னு தான் அமைதியாக விட்டேன். வேணாமாப்பான்னு எதை பார்த்து கேட்டுச்சு?
கடவுளே, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, ஏன் இப்படி என்னை வம்பள மாட்டி விடுறீங்க?
இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா?
அது பூவு நிறைய கேட்டேனா அதான் வேணான்னு சொன்னேன். இந்த அக்காவும் அதை வச்சு தான் கேட்டாங்க.
யாருக்கு அதில் பூ சுத்த பார்க்குறீங்க? அப்படியே இருந்தாலும் இரநூறுவாய்க்கு என்ன கல்யாணமா பண்ண போகிறீங்க?
ஐயோ, இவ வேற பாயிண்ட் பாயிண்டாக கேட்குறாளே.
சொல்லுங்க தான்.
நான் என்ன திடீ சொல்றது? நீ தான் எல்லாம் கண்டுபிடிக்கிறியா, அப்புறம் என்ன?
இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா? உண்மையாலுமே என்னை லவ் பண்ணுறதா இருந்தால் எனக்கு இப்போ உண்மை தெரிஞ்சாகணும். அப்படி நீங்கள் உண்மையை சொல்லலைன்னா நீங்கள் என் மேலே உண்மையான அன்பு வைக்கலன்னு நான் நினச்சிக்கிறேன்.
ஆமாம், எதுக்கு எடுத்தாலும் இதை ஒன்று சொல்லிடுறது.
என்ன இவ்வளோ தூரம் கேட்டு நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்கல்ல? ரொம்ப அமைதியாக இருக்கீங்க. அப்போ நீங்கள் என்னை உண்மையாக லவ் பண்ணல தானே?
அட ஏன்டி நீ வேற உயிர் எடுக்கிற? தெரிஞ்சா என்னை என்ன நினப்ப நீனு?
கடைசி வரைக்கும் வாயவே திறக்க மாட்டீங்க அப்படித்தானே? சரிங்க தான். இனிமேட்டு என்கிட்ட எப்போ வந்து நீங்கள் உண்மையை சொல்கிறீங்களோ அப்போ தான் நான் உங்ககிட்ட பேசுவேன். அது வரைக்கும் நீங்கள் யாரோ நான் யாரோ அவ்வளோதான்.
எம்பிட்டு தூரம் கஷ்டப்பட்டு I love யூலாம் சொல்லி எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக இப்போ வந்து ஆஃப் பண்ணுறேன் நீ. சரி, உண்மையை சொல்லி தொலைக்கிறேன். கீதா,
ம் ம் எதுக்கு கூப்பிட்டீங்க?
அது வேற எதுவும் ஹெல்ப் வேணுமான்னு கேட்கலான்னு கூப்பிட்டேன்.
ஆக நான் கேட்டதுக்கு பதில் வரல. நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொல்லவும் உடனே பேசி வேற ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. பொண்டாட்டிக்கிட்ட இதை கூட மறைக்கிறீங்கன்னா பின்னாடி என்னென்னத்தையும் மறைப்பீங்க. இன்னமேட்டு உங்களை நம்புறதுக்கு நான் தயாரா இல்லைப்பா.
ஏய் இருடி, நான் சொல்லுவேன், ஆனா நீ என்னைய தப்பா எடுத்துக்க கூடாது.
என்ன? ஆனா நீ நான் என்னத்துக்கு தப்பா எடுத்துக்கணும்? இங்கே பாருங்க, உண்மையை சொல்லிட்டா இந்த கீதாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட போய் சொன்னீங்க எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
இது வேறயா?
நீங்கள் எதுக்கு என்னை நிப்பாட்டி வச்சிருக்கீங்க? எதுவும் பேசணுமா?
அது வந்து
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு தூக்கம் வருது.
ஐயோ தூக்கம் வருதா? ஏய் இருடி, அதாவது நான் அந்த அக்கா கிட்ட மல்லிகைப்பூ மட்டும் வாங்கல.
அந்த அக்கா கிட்ட சரி, வேற என்ன வாங்குனீங்க? அதாவது பூ கீவுன்னு சொல்லி பொய் சொன்னீங்க.
இல்லடி சொல்றேன் கேளு.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு தூக்கம் வருதுங்கிறல.
உன்னைய தூங்க வைக்கிறதுக்காடி நான் இம்புட்டு போராடுறேன்.
அச்சோ கடவுளே, எம்புட்டு போராட வேண்டியதா இருக்கு. சொல்லி தொலைங்க.
அது வந்து மல்லிப்பூவும்
வந்து அதான் சொல்லிட்டீங்களே, இன்னொன்று என்ன வாங்குனீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
அது வந்துடி, அதாவது உனக்கு பிடிக்கும்னு அல்வா வாங்கிட்டு வரலான்னு.
இவ்வளோதானே, இதை அங்கேயே சொல்ல வேண்டியதானே? என்ன இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
அச்சோ, உண்மையான சண்டே இப்போதான் ஆரம்பம் போலயே. இல்லை கீதா, மல்லிப்பூவும் அல்லிப்பூவும் வாங்கினேன்.
எது அல்லி பூவா?
ஆ ஆமாம், அங்கே இருந்துச்சு, நீ பார்க்கல?
இல்லையே, பார்க்கல. என் காதில் வேற விழுந்துச்சு.
வேறயா? வேற என்ன?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன கீதா விழுந்துச்சு?
நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்க?
நான் மல்லிப்பூவும் அல்லிப்பூவும் தான் சொன்னேன்.
அப்படியா சொன்னீங்க?
ஆமாம், ஏன் உன் காலில் என்ன வந்துச்சு? சொல்கிறாள பாரு, சண்டாளி சண்டாளி.
என் காதுலையும் அதுதான் விழுந்துச்சு. ச்சே, அத்தான் இவ்வளோ பெரிய தத்தியாக இருப்பார்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு எப்படி நான் காலத்தை தள்ள போகிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலப்பா. ஏதாவது நான் ஸ்டெப் எடுத்தாதான் உண்டு போல. வேற என்ன?
வேற ஒன்றும் இல்லையே.
வேற ஒன்றும் இல்லைல்ல?
ஆ ஆமாம்.
கன்ஃபார்மாக எதுவும் இல்லைல்ல? கூமுட்டை கூமுட்டை.
இல்லை.
சரி, அப்போ போய் நான் தூங்குறேன்.
ஐயோ, இவ தூங்க போறா. கீதா.
என்னங்க தான்?
இல்லை, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னன்னு சொல்லுங்க.
அது வந்து உன் பக்கத்தில் வந்து தான் சொல்லணும்.
என்ன என் பக்கத்தில் வந்தா?
ஆமாம்,
சரி வாங்க. ஆ இப்போ சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது வந்து கீதா, நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
நான் ஏன் இவ்வளோ பக்கத்தில் வந்து சொல்கிறேன்னா வேற யாருக்கும் கேட்டக்கூடாதுன்னு தான்.
ம் சரி சொல்லுங்க.
அது வந்து
சரி அவ்வளோதானே?
என்ன அவ்வளோதானேங்கிறா? நேரம் நான் பண்ணதுக்கு கோவப்பட்டிருக்கணும். அப்போ ஒன்றும் கோவப்படாமல் இருக்காளே, அப்போ அவளுக்கும் ஓகே தானா?
என்ன சிரிப்பு?
இல்லை
இப்போ எதுக்கு பல்ல பல்ல காட்டுறீங்க?
இல்லடி, நான் உன் பக்கத்தில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொன்னேன்.
ஆ அதான் என்ன விஷயம்னு தெரிஞ்சிருச்சே.
இல்லை, அது தப்பான விஷயமாவே இருந்தாலும் நீ கோவப்படாம இருக்கியே.
மக்கு மக்கு.
என்னடி என்னை மக்குன்னு திட்டுற?
என்ன என்னடா இது பண்ணவே உனக்கு இத்தனை மாதம் ஆகுது. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் எப்போ தான் புள்ள பெற்றுக்க போறேனோ.
கீதா, இப்போ உனக்கு
ம்
மூச்சு காத்துல மாறுதம் போல மாமாவா மார்போடு பாஞ்சுக்க கொஞ்சம் சாஞ்சுக்க இந்த மேஞ்சுக்க நீதானமா. ரோசாவே ஓ ரோசா பூவோ நான் தானே நெஞ்சில் என்ன விதைச்சுக்க கொஞ்சம் அணைச்சுக்க என்ன வளைச்சுக்க தாராளமா. நீளாதோ நீ தீண்டும் நிமிஷங்கள் நூறு சென்மம் போனால் என்ன நீதாய் சொந்தமாயா ஏ வீரா கண்ணு குழி குழி காஞ்சு கிடக்குது வாயா ஏ வீரா நெஞ்சு வலி வலி கொஞ்சம் மறந்து போகட்டு வாயா ஏ வீரா.
என்ன திமிரு இருக்கணும், என்கிட்டே உன் பண திமிரை காமிக்கிறியா? ஏய், நான் யாரு தெரியுமா? செம்பா. செம்பாடா செம்பா. என் மகனை கூட பார்க்காம அவனோட வாழ்க்கையவே நான் அழிச்சவ. எல்லாம் ஏமாத்திரம். நீயாவே வந்து உன் பொண்ணை என்கிட்ட கொடுப்ப, அப்ப வச்சுக்கிறேன்டா அவனைய. பூஜா, ரொம்ப திமிரால நடந்துக்கிற நீனு. என் மருமகளா மட்டும் நீ வாடி, அதுக்கப்புறம் இந்த செம்பாவோட மறுமுகத்தை நீ பார்ப்ப. போனா போது, நீ என் வீட்டுக்கு வாக்கப்பட போறவளாச்சே அப்படின்ட்டு அமைதியா பேசுன என்னென்ன பேசுற என்னைய? அதுக்கு உங்க அப்பேன்னு சப்போர்ட் வேற. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பதில் சொல்லி தானே ஆகணும். அப்போ வச்சுக்கிறேன் உங்க ரெண்டு பேத்தையும். என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியே தானே வேணாங்கிறீங்க. என் பையனுக்கு கல்யாணம் ஆனது தான், ஆனால் பாவம் அவன் வாழவே இல்லை. முதல்ல காலையில் நல்ல அட்வொகேட்டாக பார்த்து டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணி ரெண்டு பேர்த்துக்கிட்டே சைன் வாங்கணும். அதுக்கப்புறம் யாரும் இந்த மாதிரி பேச மாட்டாங்கல்ல. காலையில் எந்திரிச்சு முத வேலையா இதை தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம். பூஜா, உன்னை என்னோட மருமகளை ஆக்கி காட்டுறேன்னா இல்லையான்னு பாருடி.
ரத்தனத்தை இன்னும் ஆளை காணா. கையில கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொன்னா இன்னும் ஆளை காணாமே.
ஏங்க?
ஆ வா ரத்னம், உட்காரு. என்னாச்சு? கையில கொண்டு போய் பத்திரமா சேர்த்துட்டீங்களா?
ஆ.
அர்ஜுன் பையங்க?
அப்பவே வந்துட்டாங்க.
சரி சரி, தம்பி நல்லா இருக்கானா?
ஆ, குட்டி பையன் நல்லா இருக்கான்.
என்னாச்சு, ஏன் உம்முன்னு இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க ராசு.
இல்லை, ஏதோ சரியில்லை. என்ன ஆச்சுன்னு சொல்லு.
நான் பண்ணது தப்பு தான்.
என்ன தப்பு பண்ண?
அர்ஜுன் ஹாஸ்பிட்டலுக்கே வராதப்ப தேவி கிட்ட அர்ஜுன் டீ குடிக்க போயிருக்கான்னு சொன்னது தப்பு தான்.
சரி விடு, அது சின்ன விஷயம் தானே.
நீங்கள் சொல்கிறீங்க சின்ன விஷயம்னு, ஆனால் தேவி அதை சின்ன விஷயமா எடுத்துக்கலையே.
என்ன சொல்ற ரத்னம்?
இன்னைக்கு கையில் கொண்டு போய் வீட்டில் விட்டோம். இப்போ போயிட்டு வரேன் தேவின்னு பத்து வாட்டி அதை சொல்லியிருப்பேன். ஆனால் அதுக்கு உங்கள் தங்கச்சி முகம் கொடுத்து கூட பேசல. போயிட்டு வாங்க இல்லை ஊனாவது சொல்லியிருக்கலாம். எதுவுமே சொல்லலைங்க. என் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா? நான் சொல்றதை பார்த்துட்டு கையிலும் சரிங்க தான் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். பாவம் அவளும் வருத்தப்பட்டா. நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா அனுபவிக்கும் போது தான் எனக்கு ரொம்ப வலிக்குதுங்க.
இங்க பாரு ரத்னம், சொன்னது சரின்னு நான் சொல்ல வரல. நீ பண்ணதும் தப்பு தான். அப்போதைக்கு அந்த சூழ்நிலை, அதனால நீ அப்படி பேசிட்ட. அதனால என்ன வந்துச்சு இப்ப? தேவி உன்கிட்ட ஒழுங்கா பேசலன்னு வருத்தப்படுறியா?
தெரியல, என்னமோ நான் ஏதோ பெரிய குத்தம் செஞ்ச மாதிரில என் மனசெல்லாம் பாரமா இருக்கு.
இங்க பாரு ரத்னம், பரவாயில்ல விடு. இதுல என்ன இருக்கு? முடிஞ்ச கதையை பேசி என்ன ஆக போகுது சொல்லு பாப்போம். எல்லாரும் ஒரு நேரத்துல தப்பு பண்றவங்க தான். நீ உனக்கு தெரியாம உன் பிள்ளைய காப்பாத்தணும்னு நீ அப்படி ஒரு பொய் சொல்லிட்ட. அதனால இப்ப என்ன வந்துச்சு? ஏன் தேவியே நிறைய பொய் சொல்லியிருக்கா.
இல்லைங்க, அதெல்லாம் அவங்களுக்கு பெருசா தெரியல. நான் சொன்னது மட்டும்தான் பெருசா தெரியுது.
அது எல்லாருக்கும் உண்டானது தான். நான் பண்ணது யாருக்குமே தெரியாது, அடுத்தவங்க பண்ணது தான் பெருசா தெரியும். எது தெரியாத உனக்கு? எதுக்காக நீ ஏன் இவ்வளோ வருத்தப்படுற?
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி தேவி என்கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டதே இல்லை. என் மேல ரொம்ப பாசமா இருப்பா. மைனி மைனின்னு உயிரே விடுவா. ஆனா இப்ப கொஞ்ச நாளாதான் இவ இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறா. என் பொண்ணு அங்க என்ன கஷ்டப்படுறான்னு தெரியல. இவ இந்த மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தானா என் பொண்ணை தானேங்க அது பாதிக்கும்.
நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் வேணும்னா தேவி கிட்ட பேசி பார்க்கட்டுமா?
அச்சோ, அதெல்லாம் வேணாங்க. நான் தான் ஏதோ சொல்லி கொடுத்தேன்னு நினைப்பா. நீங்க எதுவும் பேச வேணாம்.
அப்புறம் நீ இப்படியே வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா எனக்கு கஷ்டமா இருக்குல்ல.
நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்படி இருப்பேன், அதுக்கப்புறம் சரியா போயிடும். நீங்க எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. முக்கியமா தேவிக்கிட்ட எதுவும் ஃபோன் அடிச்சு கேட்காதீங்க.
ஆ சரி ரத்னம்,
எனக்கு கொஞ்சம் அசதியா இருக்கு, நான் போய் தூங்குறேன்.
ஆ சரி, போய் படுத்துரு. யாரோ தேவி மனசை கலைச்சு விட்ருக்காங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா அவ இந்த மாதிரி பேசுற ஆளே கிடையாது. என்னையவே எடுத்தெறிஞ்சு பேசுறான்னா அவ மனசுல யாரோ நஞ்ச விதைச்சிருக்காங்க. அதான் அவ இப்படி பேசுறா. அதை முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும்.